மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு 13,720 கோடி நிதி ஒதுக்கீடு. முதல்வரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம். இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
குறிவைக்கப்படும் தமிழர் VK பாண்டியன். போகும் இடமெல்லாம் தாக்குதல். மைவீச்சில தோட்டாவுக்கும் ரெடி. கர்ஜிக்கும் கார்த்திகேய பாண்டியன். ஒடிசா அரசியலில் என்ன நடக்கிறது? தமிழ்நாட்டின் மதுரையை பூர்வீகமாக கொண்டவர் VK பாண்டியன் என அழைக்கப்படும் வி கார்த்திகேய பாண்டியன். இவர் கடந்த 2000ஆம் ஆண்டு IAS தேர்வில் வெற்றி பெற்றார். இதையடுத்து ஒடிசா கேடரில் IAS அதிகாரியாக தேர்ச்சி பெற்று அம்மாநிலத்தின் கலஹெண்டி மாவட்டத்தின் துணை ஆட்சியராக நியமிக்கப்பட்டார். பின்பு ஒடிசாவில் பல்வேறு மாவட்டங்களில் ஆட்சியராக பணியாற்றிய VK பாண்டியன் கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் முதல்வர் நவீன் பட்நாயக்கின் தனி செயலாளராக இருந்து வந்தார். சொல்லப்போனால் ஒடிசா அரசாங்கத்திலும் ஆளும் கட்சியான பிஜு ஜனதா தள நிர்வாகிகள் மத்தியிலும் நவீன் பட்நாயக்கிற்கு அடுத்த இடத்தில் VK பாண்டியன் மிகுந்த செல்வாக்கு உள்ள நபராக பார்க்கப்பட்டார். இந்த சூழலில்தான் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதி VK பாண்டியன் விருப்ப ஓய்வுக்கு விண்ணப்பித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து அக்டோபர் 23ஆம் தேதி அவரது விருப்ப ஓய்வுக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்த நிலையில் அதற்கு மறுநாள் ஒடிசா மாநிலத்தின் கேபினெட் அமைச்சர் பதவிக்கு இணையான பதவியில் VK பாண்டியன் நியமிக்கப்பட்டார். இது தொடர்பாக ஒடிசா தலைமைச் செயலாளர் வெளியிட்டிருந்த உத்தரவில் மாற்றத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் 5D திட்டம் மற்றும் நவீன் ஒடிசாவின் தலைவராக VK பாண்டியன் நியமிக்கப்படுகிறார். இவர் இனி முதல்வருக்கு கீழ் நேரடியாக பணியாற்றுவார் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் விருப்ப ஓய்வு பெற்ற IAS அதிகாரி VK பாண்டியன் ஒடிசா மாநில முதல்வர் நவீன் பட்நாயக் முன்னிலையில் பிஜு ஜனதாதளம் கட்சியில் இணைந்தார். பிஜு ஜனதாதளம் கட்சியில் இணைந்த பிறகு முதல்வரின் வழிகாட்டுதலுடனும் கட்சி தலைவர்களின் ஒத்துழைப்புடனும் மாநில மக்களுக்காக தன்னலமின்றி நேர்மையுடனும் அர்ப்பணிப்புடனும் பணிவுடனும் பாடுபடுவேன் என்று VK பாண்டியன் கூறினார். ஆனால் இன்னொரு புறம் இவருக்கு கடுமையான எதிர்ப்புகளும் எழத் தொடங்கின. VK பாண்டியனுக்கு அடுத்தடுத்து பதவிகள் வழங்கப்பட்டு வருவதும் அவருக்கு கட்சியில் முக்கியத்துவம் வழங்கப்பட்டு வருவதற்கும் மாநிலத்தில் உள்ள பிற எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. மேலும் பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்து வருகின்றன. ஆனால் எதிர்ப்புகளையெல்லாம் பொருட்படுத்தாமல் VK பாண்டியன் தொடர்ந்து அரசியல் பணியாற்றி வந்தார். இதன் ஒரு பகுதியாக கடந்த 2022ஆம் ஆண்டு அவரது வீட்டின் மீது தாக்குதல் நடைபெற்றது. அதுபோல் நிகழ்ச்சி ஒன்றிற்காக சென்றிருந்த போது அவர் மீது கருப்பு மை வீசி எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. பின்னர் சம்பந்தப்பட்ட நபர் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் ஒடிசாவின் கஞ்சம் மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் VK பாண்டியன் பங்கேற்றிருந்தார். கஞ்சம் மாவட்டத்தில் உள்ள பெலகுந்தாவில் ஏற்பாடு செய்யப்பட்ட அம்மா ஒடிசா நபி ஒடிசா எனும் நிகழ்ச்சியில் பங்கேற்க பாண்டியன் சிறப்பு ஹெலிகாப்டரில் மதியம் 12 மணியளவில் பெலகுந்தாவில் தரையிறங்கினார். அங்கிருந்து பாண்டியன் மேடைக்கு வந்தபோது இளைஞர் ஒருவர் தக்காளியை அவர் மீது வீசியதாக கூறப்படுகிறது. அப்பகுதியே பதட்டமாக காட்சியளித்த நிலையில் மேற்கொண்டு அசம்பாவிதங்கள் எதுவும் நடைபெறாமல் இருக்க அந்த இளைஞரை போலீசார் உடனடியாக கைது செய்தனர். பின்னர் பிஜி ஜனதா தள தொண்டர்கள் அந்த இளைஞரை காவல்துறையினரிடம் இருந்து இழுத்து கொடூரமாக தாக்கினர். பின்னர் போலீசார் அந்த இளைஞரை மீட்டு காவல் நிலையம் கொண்டு சென்றனர். விரும்பத்தகாத இந்த சம்பவத்திற்கு பிறகும் நிகழ்ச்சி திட்டமிட்டபடி நடந்தது. பாண்டியன் தனது உரையில், நீங்கள் என் மீது முட்டை, தக்காளி மற்றும் மையெடுத்து வீசலாம் அல்லது துப்பாக்கி தோட்டாக்களை கூட வீசலாம், ஆனால் அது ஒடிசா மக்களை சந்திப்பதற்கும் சேவை செய்வதற்கும் என்னை ஒருபோதும் தடுக்காது என்று உறுதிபட கூட்டத்தில் பேசினார். போலீசார் நடத்திய விசாரணையில் தாக்குதலை நடத்திய இளைஞர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர் என்பதும் பிஜி ஜனதா தளம் கட்சி மற்றும் 5D திட்டத்தின் தலைவரான VK Pandian மீது பல்வேறு திட்டங்கள் தொடர்பாக அதிருப்தியில் இருந்ததால் தக்காளியை வீசியதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த தாக்குதல் தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது இணையதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. ஆனால் இந்த சம்பவம் குறித்து காங்கிரசிடம் இருந்து எந்த பதிலும் இதுவரை வரவில்லை. இந்த நிலையில் ஒரு தமிழன் ஒடிசா மாநிலத்தில் உயரிய பொறுப்பில் இருப்பதை தாங்கிக் கொள்ள முடியாமல் இதுபோன்ற தாக்குதல் தொடர்வதாக சிலர் விமர்சனம் செய்து வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.